பிரியா ஹாய், வாங்க வாங்க. சாப்பிட்டாச்சா? அம்மா வாங்க தங்க, வாங்க தங்க. சாப்பிட்டாச்சா தங்குங்களே? லைக் போட்டேன் அம்மா. அம்மா சாப்பிட்டாச்சா? இல்ல சேலம் தான். சேலம் முருகரை, முத்துமலை முருகரை பார்த்துட்டு சாப்பிடலான்னு. இவ்வளவு தூரம் வந்தோம், அவரை போய் பார்த்துருவோம், முத்துமலை முருகரை. டூர் போறீங்களாமா? ஆமா தங்கம், ஊட்டி ஊட்டி ஊட்டிக்கு போயிட்டு இருக்கோம். யார் புகழ் வந்தாச்சா? லைக் வருது, ஓசை ஓசை முன்னாடி வருது. பெரிய சேலம்னு வரலப்பா, சின்ன சேலம் தான். சூப்பர்மா. புகழ் தங்கம், நான் தான் சொன்னேன் லைக் வரக்குள்ளேயே என் புள்ள வந்துட்டான்னு. தம்பி தம்பியும் இல்ல தொம்பியும் இல்ல, அவங்க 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 வேலையை பாருங்க. அப்படியே தாங்க அம்புட்டு கோவமா அக்கா மேல உனக்கு? ஆ? அம்மா எங்க இருக்கீங்க? சின்ன சேலம் கிட்ட வந்துகிட்டு இருக்கிறேன்ப்பா. சின்ன சேலம். ஆ?
ஆத்தூரையும் தாண்டியாச்சான். சின்ன சேலம். வாங்க வாங்க உறவுகளே. அம்மா சேலம் சங்கரி வழியா தான், சங்கரி வழியா தான் வருவீங்க. மீட் பண்ணலாமா? வா. ஆமா, நான் வந்துட்டு தான் தங்கம் இருக்கும். பவர் இல்லைன்னு நினைக்கிறேன். சுதி சேலம்னு இப்படிதான் ஏர்மார்க் போட்டிருக்கு. ரோடு வேற இது ஒன்று ஒரு ரோடு இல்லாத இன்னொரு ரோட்டுக்கு திருப்பி விட்டாங்க. கலை ஹோட்டல் சைவம் அசைவம். விஷமுறிவு எலும்பு மருத்துவமனையா? இப்படி கூடிய பேர்லாம் இருக்கும். விஷமுறிவு. இப்ப ஓகே, இப்ப ஓகே தங்கம். சில சில இடத்துல வரக்குள்ள அதை மாரி சுத்துது. அதுக்கப்புறம் அந்த ஊர் பக்கம் வந்துட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கு. பைபாஸ் எல்லாம் அதை மாரி இருக்கு. முருகரை பார்த்துட்டு சாப்பிடலான்னு பார்த்துட்டு இருக்கிறேன். அம்மா அப்படிங்களா தங்கம்? சூப்பர் தங்கம். எங்க பாத்தீங்க? எங்க பாத்தீங்க? வாங்க வாங்க தங்கங்களே. அம்மா வர்ற வழியில 108 சிவலிங்கம் இருக்குப்பா, இருக்கு. நான் பார்த்துருக்கேன் தங்கம். இது நான் ஏற்கனவே நிறைய தடவை வந்திருக்கேன். இது அநேகமா சேலம் பக்கம் வர்றது 5வது தடவைன்னு நினைக்கிறேன். பார்த்துருக்கிறேன். சின்ன சின்னதா ரோட்டு சைடே இருக்கும். அம்மா உங்க கலர் வீடியோல கருப்பு கலர் பாலினா கருப்பு கலர் என்ன தங்கம் சொல்ல வர்றீங்க? அம்மா உங்க வீடியோல கருப்பு கலர் பாலின். ஆமா தங்கம், ஆமா தங்கம். பனியன் அம்மா, ஆமா தங்கம். பாப்பா தூங்குறா தங்கம். பசங்க எல்லாருமே பின்னாடி தூங்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் காலையில 4 மணிக்கு எழுப்பி விட்டது. காலைல 4 மணிக்கு பசங்க எழுந்துச்சு எல்லாம் ரெடி ஆனது. மா என்ன உணவு? காலையில இட்லி கார சட்னி எடுத்துட்டு வந்தேன், சாப்பிட்டாச்சு. மதியானம் ஹோட்டல் சாப்பாடு தான். அது இந்த முருகரை பார்த்துட்டு சாப்பிடலாமேன்னு இருக்கேன். முத்துமலை முருகரை பார்த்துட்டு இவ்வளவு தூரம் வாரோம், அவரை பார்த்துட்டு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடலாம். பாப்பா எல்லாம் தூங்குதுவோ, பசங்க எல்லாம் தூங்குதுவோ. லதா லைவ்ல இருக்கியா? சரி தங்கம், சரி தங்கம். யூடியூப்ல போடுங்க. சரி தங்கம், போடுறேன் தங்கம், வீடியோ போடுறேன். நான் நிறைய போட்டிருப்பேனே ஏற்கனவே. முத்துமலை கோயிலுக்கு போன ஒரு 2 தடை போனதையும் வீடியோ போட்டிருக்கேன், போடுறேன்.
வீடியோ கலரு அப்படிங்களா? இப்ப இல்லையா? இப்ப வண்டியில போறதுனால அப்படி இருக்கும். வீடியோஸ் போட்டது நல்லா இல்லையா? இப்ப லைவ் நல்லா சரியா தெரியலையா? எடிட்டிங் பண்ணலாம் போடல, அப்படியே அப்படியே வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். எடிட்டிங் எதுவுமே இல்லை. அம்மா சொல்லி இருந்தா நானும் லீவு போட்டு முத்துமலை வந்து இருப்பேனே. அப்படியே தான் நான் தான் சொல்லிட்டு தானே இருக்கேன் தங்கம். எப்படியே தானே போயாகணும் எங்க போனாலும். லீவெல்லாம் போட வேண்டாம். என்ன? ஓகேம்மா, சரிம்மா சரிம்மா.
வந்துருச்சு.
முத்துமலை கோயில் வந்தாச்சா? முருகரை பார்த்தாச்சு, போய் கும்பிட்டுட்டு வந்துருவோம். ஓகேம்மா, பாய் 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 தங்கங்களே. முருகரை பார்த்தாச்சு, ரோட்லயே தெரியுறாரு.
ஆ.
போய் பார்த்து வீடு.
யூட்டர்ன் தான்.
இங்க பெரிய ஒரு இயேசுநாதர் வர இருக்கிறாரு ரோட்லயே, வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு.
யூட்டர்ன் தான் அடிச்சிட்டு
அம்மா காமிங்க, ரொம்ப நாள் ஆச்சு அந்த அழகை பார்த்து. சூப்பரா காட்டுறேன் தங்கம், அங்க வீடியோ போடுறேன்.
பார்க்கிங்லாம் எடுத்துட்டு இறங்கி போகணும்.
போய் பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் தான். இதெல்லாம் முக்கியமான இது பார்த்துதான். ஒரு 10 லைக்கு கூட வரல. போனை கட் பண்ணலான்னு பார்த்தா இன்னும் ஒரு 2 லைக் வந்துச்சுன்னா போனை கட் பண்ணிடுவேன். லைவை கட் பண்ணிட்டு கோயிலுக்கு போயிடலாம். டக்குன்னு ஒரு 2 லைக்கா யாராச்சும் போட்டு விடுங்க. என்ன ஒரு லைவை போட்டு 10 லைக்கு கூட இல்லை. சரி கட் பண்ணுங்க, பார்த்து போங்க. சரி தங்கம், யூட்டர்ன் எடுக்கிறேன் தங்கம். கோயிலுக்கு போய் யூட்டர்ன் எடுத்து தானே அங்க உள்ள போய் ஆகணும். ஏத்தப்பூர் ஏத்தப்பூர் யாத்தாப்பூர். ஆத்தூர், துறையூர், தம்பாம்பட்டி தம்பாம்பட்டி.
அம்மா தங்கம், ஏன் தங்கம் அழுவுற? ஏன்டா? ஏன் அழுவுற? இது முத்துமலை முருகர் கோயில் வந்துட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். இறங்கி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். காசு வேணுமா அவருக்கு? காசு வேணுமா?
ஆ, சரி.
ஆ? சரி தங்கம், கோயிலை பார்த்துட்டு வந்துடுறேன். Bye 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 bye.